திருமணத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுக்காரு உங்களை எப்படியெல்லாம் சொல்லி love பண்ணாரு, எப்படியெல்லாம் பார்த்துப்பேன்னு சொன்னாரு, இப்ப எப்படியெல்லாம் பார்த்துக்கிறாரு?
மேரேஜ்க்கு முன்னாடி ஃபோன் லைன்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உன்னை நல்லா பார்த்துப்பேன், உன் கண் கலங்கவே வைக்கவே மாட்டேன், ஆனியன் கூட நான் கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னார் சார். நான் இப்போ எல்லாம் கிச்சன் பக்கம் போனாலே வெளியில் ஓடிடுறாரு சார்.
ஆனியன் வெட்டும் போது கூட ரெண்டு சொட்டு கண்ணீர் வரக்கூடாது.
December 29 10:45 42 செகண்ட்ஸ்க்கு நான் உங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது. எல்லாருக்குமே ஒரு ஸ்பார்க்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பார்க் வந்ததுலேருந்து நான் லிட்ரலி விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருந்தது. நான் அப்போ சொன்னேன், கண்ணில் கண் கலங்காமல் பார்த்துக்கிறேன், ஆனியன் வெட்டுறப்ப கூட. அப்போ சொன்னது தான் சார், இப்போ வரைக்கும் நான் தான் சார் ஆனியன் வெட்டிட்டு இருக்கேன். நானாக போய் வெட்டுறேனோ இல்லையா, அவங்களே கூப்பிட்டு சொன்னேன்ல வந்து ஆனியன் வெட்டு அப்படின்றவாங்க சார்.
நீங்க தான் கிச்சனுக்குள்ள அவங்க போனாலே நீங்க அந்த பக்கம் வெளியில ஓடிடுறீங்களாமே.
சார் என்னைக்காச்சும் ஒரு நாள் பார்த்தா பரவாயில்ல சார், எல்லா நாளும் ஆனியனே வெட்டிட்டு இருந்தா என் கண்ணும் கலங்கும்ல சார்.
சொல்லுங்கம்மா.
மேரேஜ்க்கு முன்னாடி சொன்னது வந்து நிறைய வெளியே போயிருக்கோம். எங்கெங்கே போகிறதுன்னு சர்ச் பண்ணி அளவுக்கு போகிற அளவுக்குலாம் போயிருக்கோம். aftermarriage வந்து ஒரு கோயிலுக்கு கூட கூட்டிகிட்டு போக சொன்னால் கூட்டிகிட்டு போக மாட்றாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம்
கடைக்கெலாம் தனியாக போகாத, நான் கூட வரேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க சார்.
ஆ
அது வந்து மேரேஜுக்கு முன்னாடி இப்போ இந்த பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா, நம்மளுக்கு தான் கன்ஃபார்மாக கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
ஆ ஆ ஆ
மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் இது நம்மளுக்கு தான்.
தூக்குடா அந்த தங்கத்தை அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி டார்கெட் பண்றது.
காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேற்று வந்து தூக்கிட்டு போன மாதிரி இருக்கும். நம்மளை அப்படி மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிருந்தோம். இப்போ நம்ம வந்து 3 முடிச்சு போட்டாச்சு.
ஆ
எப்படி இருந்தாலும்
இதுக்கப்புறம் நான் எங்கேயும் போக மாட்டேன், இதுக்கப்புறம் இது இங்கே தானே இருப்பேன், உன்னை என்ன பண்ணாலும் இங்கே தானே இருப்பேன் அப்படின்ற ஒரு இது சார் உங்களுக்கு.
ஆ
அதான் இப்போ மேரேஜுக்கு முன்னாடி எல்லாமே நான் தான் பார்ப்பேன். ட்ரெஸ் செலெக்ஷனாக இருக்கட்டும், எங்கே வெளியே போகிறதா இருக்கட்டும், என்ன சாப்பிட்ணும் எல்லாமே. அது இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் பார்க்கணுன்ற போது என்ன இது எல்லாமே நம்மளே பார்க்க வேண்டியிருக்கு, நீயும் கொஞ்சம் பார்த்தேன்னா அப்போ ஏன் அப்படி இருந்த, இப்போ ஏன் இப்படி இல்லை அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் வருது.
சார் அவர் வந்து ஸ்டேட்டஸ் வைப்பார் சார். love பண்ணும்போது உன்னை இப்படி பார்த்துப்பேன் அப்படி பார்த்துப்பேன். அவர் சென்னை, நான் வந்து கிருஷ்ணகிரி. ஸோ அதனால் பார்த்துக்க முடியாது, வீட்டில் தான் இருந்தேன் நான். ஸோ என்ன பண்ணுவார்னா ஸ்டேட்டஸ் வைப்பார், என்னை சுடும் தென்றல் உன்னை சுடவில்லையா, இந்த மாதிரி கீழே வந்து பட்டு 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 டூ பட்டு நான், அவங்க பட்டு டூ பட்டு ஸ்டேட்டஸ் வைப்பார். இப்போ ஸ்டேட்டஸ்னாவே என்னன்னு தெரியாது, வாட்ஸ்அப் இருக்கான்ட்டே தெரியாது. இப்போ எதுக்கு சார் Love Marriage பண்ணுறோம் சொல்லுங்கள்? அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு வந்துருவோம்ல, Love Marriage எதுக்கு பண்ணுறோம்? சொன்னதெல்லாம் காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரியே இங்கே வந்து Love Marriage பண்ணிட்டு இவங்க வீட்டில் இருக்கணும்னா Love Marriage பண்ணுறோம், இல்லைன்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு போயிட மாட்டோமா நாங்கள்?
நாங்கள் எதுக்குங்க Love Marriage பண்றோம்? இல்லைன்னா வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் பாட்டு போயிருக்க மாட்டோமா?
ஃபர்ஸ்ட்டு வந்து love பண்ணோம்னா அப்போ லவ்வர் பாயாக இருந்தோம்.
ம்.
அப்போ வந்து love பண்ணுறது என்னென்ன ப்ரொசீஜர்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும்ல. நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுறோம், இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ் இருக்கும், அதுக்கெல்லாம் நம்ம ட்ரெயினாக எல்லாம் வந்துருப்போம் நம்ம இங்கே.
ஆ ஆ
ஸோ அதனால நம்ம ஒரு மெச்சூரிட்டிக்கு லெவல் வந்தோம்னா சொல்லிட்டு
உங்களுக்கு எக்ஸ் இருக்குதெல்லாம் முன்னாடி சொல்லிட்டீங்களா?
அது அந்த அந்த ஸ்டோரி சொல்லி தான் இம்ப்ரெஸ்ஸே பண்ணேன் நான்.
எக்ஸ் ஸ்டோரியை சொல்லி தான் இந்த பொண்ணவே இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆமா சார், கல்யாணம் பண்ற வரையும் இருந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துக்கிறார் சார் அவரு.
லைட்டாக சிம்பத்தி கிரியேட் பண்ணேன்.
ஆ
ரொம்ப இது மாதிரி என்னை ஏமாற்றிட்டாங்க, டபுள் கேம் ஆட்டாங்க, ஆக்சுவலாக என்னன்னா, நான் love பண்ண பொண்ணுங்க வந்து நானே ஃபோன் கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன், எல்லாமே பண்ணேன். ஆனால் அவங்க இன்னொருத்தவங்ககிட்ட பேசி அப்படியே போயிட்டாங்க.
வாங்கி கொடுத்த ஃபோன்ல இன்னொருத்தவங்க கிட்ட பேசி அவங்க மேரேஜ்.
அதை சொல்லி தான் நான் அவங்ககிட்ட இது பண்ணேன். அவங்க ஃபஸ்ட் ஆக்சுவலாக நாங்களும் love பண்ணுறோன்னு சொல்லிக்கவே இல்லை. ஒரு 10 நாள் தான் சார் பேசணும். பேசணுன்னா நான் அம்மாட்ட எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அம்மாட்ட கூட்டிட்டு போய் காமிச்சேன். அம்மா ஓகே, அவங்க வீட்டில் ஓகேனா ஓகே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டில் அவங்க போய் உடனே சொல்லிட்டாங்க. 1 வீக் தான், 1 வீக்கில் நாங்கள் love பண்ணி அதுக்கப்புறம் தான் வீட்டில் சொல்லிட்டு நாங்கள் லவ்வே பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
இந்த எக்ஸ் ஸ்டோரியை இவங்ககிட்ட சொல்லி தான் ஓகே பண்ணீங்களா, இல்லை பல பேர்கிட்ட ட்ரை பண்ணி நடக்கலையா?
<laughs> இல்லை இல்லை சார், இல்லை இல்லை, செகண்ட் அட்டம்ப்லேயே உங்களுக்கு கிளிக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு நம்ம இப்போ இன்னொரு ட்ரை பண்ணோம்?
இருங்க, அதை விடுங்க, அது கூட பிரச்சனை இல்லை. இந்த பர்த்டே எல்லாம் போன மந்த் 6ஆம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க. 26 day goes to my love, my heart, my உயிர் எல்லாமே வந்துடும் சார் அதில். இப்போ எங்கே போச்சு அந்த உயிர்? பறந்து போயிடுச்சா என்னன்னு கூட தெரியல. இப்போ ஸ்டேட்டஸே வைக்கிறது இல்லை. நம்ம இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணி வச்சிருப்போம்ல பழைய மெமரிஸ், அது அந்த ஃபோட்டோவை எடுத்து யாராச்சும் எடிட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த வீடியோவை எடுத்து ஹாப்பி பர்த்டே my பொண்டாட்டி முடிஞ்சிருச்சு.
அவர் ஸ்டேட்டஸ் வைக்கிறது உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கா, இல்லை ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி எப்படி love பண்றாருங்கிறது சொல்லணுமா?
அப்படிக்காக இல்லை சார். இல்லைன்னா என் அண்ணன் தம்பி வந்து பொழந்து
ஆனா ஒன்றும் அதே சொல்லிட்டு இருக்கா சும்மா.
இல்லை இல்லை, அது எப்படி நீங்க சொல்லாம எப்படி உங்க அண்ணன் தம்பி வந்து பொழந்துருவாங்க?
இவர் வைக்கணும்ல சார் எனக்காக ஸ்டேட்டஸ். என்ன கேட்குறாங்களா, என்னம்மா சந்தோஷமா இருக்கி, அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. நான் சொன்னேன்னா என்ன ஆகும்
அப்போ ஸ்டேட்டஸ் வச்சாதான் சந்தோஷம், பொண்டாட்டியை நல்லா பாத்துக்கிறது
சார்? அது வந்து
அது சார், சார் ஒரு
சந்தோஷம் இல்லை.
சார் நல்லா பார்த்தீங்கன்னா தானே சார் ஸ்டேட்டஸே வைக்க முடியும்.
நிமிஷம்.
அதில் தான் என்னோட ஹாப்பினஸ் இருக்குது.
இல்லைங்க சார்,
இப்போ நான் வந்து எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்துக்காக love பண்ணியிருப்பாங்க. நாங்கள் வந்து அந்த ஸ்டேட்டஸ் வச்சு இம்ப்ரெஸ் பண்ணதுனால அதில் நான் love பண்ணேன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த ஸ்டேட்டஸ் எங்கே போயிடுச்சு
இந்த ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ன்னு சுத்தி அடாடாடாடாடா தம்பி நீ என்ன நடக்கிறியோ தெரியாது. டெய்லி இனிமேல் இங்கேருந்து போனதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு எனக்காக தயவு செஞ்சு சொல்கிறேன்.
இல்லை 2 வாட்ஸ்அப் இருக்கு சார், ரெண்டுல வைக்கணுமே.
இல்லை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், அன்பை ஸ்டேட்டஸில் காட்டுங்க, அவங்ககிட்ட காட்டாதீங்க.
ஓகே சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா? ஸ்டேட்டஸில் போடுங்க, எதனால I love you அங்கே சொல்லுங்க, ஓகேங்களா?
I love you.
நான் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் அங்கே ரெண்டு வரையும் எழுதுங்க. இதை இவங்ககிட்ட சொல்லாதீங்க.
சார்? எங்களை அவர் ஸ்டேட்டஸ் வைக்கிறது சார், நாங்கள் அவர் ஸ்டேட்டஸ் வைக்கிறத பற்றி என் தம்பியில் இன்ஸ்பயர் ஆகி அவங்க பொண்டாட்டி இது வரையும் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருக்காரு சார்.
நாங்கள் இனிமேல் உங்க நேரடியாக பேசவே மாட்டோம்.
அந்த மாதிரி love சாங்காக வச்சுட்டு கீழே அதோட வரிகள் வச்சுட்டு மிஸ் you, miss you பட்டு, மிஸ் you பேப். அது கல்யாணம் ஆகி 4 வருஷம் அது ஒரு டைம் கூட வைக்கிறது இல்லை சார். எங்களை பார்த்து அவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கு. எங்களை பார்த்தா ஏன் ஒருவேளை உண்மையிலே நம்ம love போயிடுச்சா அந்த மாதிரி ஆயிடுச்சு சார் நமக்கு இப்போ.
ஜாலியாக இருக்குமா? உங்களை கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் படுற அவஸ்தை எங்களுக்கு தெரியாதா? ஜாலி எங்கே இருக்கும்? அதனால தான் ஸ்டேட்டஸ் ஒருத்தர் ஒரு வாட்ஸ்அப்பில் கூட ஒரு ஸ்டேட்டஸ் வைக்க மாட்றான். ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பே ஓப்பன் பண்ணலன்னு சொல்கிறாங்க. உண்மைதான், ஓப்பன் பண்ணுறதே கிடையாது. நம்ம அடுத்த ஸ்டேஜ் போனோம், நம்ம குழந்தை வந்துருச்சு, நீங்கள் ஒரு மனைவி ஸ்டார்ட் வந்துட்டு, நான் ஒரு ஹஸ்பண்டில் இருக்கேன்.
அவர் ஸ்டேட்டஸ் போட்டு உங்களை இம்ப்ரெஸ் பண்றதை விட வாழ்க்கையில உங்களை ஒரு ஸ்டேட்டஸ்ல வைக்கணுங்கிறதுக்காக ஓடுறேங்கிறாரு.
இல்லை சார், எனக்கு என் பர்த்டேக்கு ஸ்டேட்டஸ் போடணும் சார். புதுசாக வீடியோ எடிட் பண்ணி அந்த கீழே அந்த லைன்லாம் வச்சு அதே மாதிரி போடணும். எனக்கு பிடிச்ச பாட்டாக போடணும் சார்.
எடிட்டர் ஹையர் பண்ணி அவனுக்கு சம்பளம் காசு கை காசு கொடுத்து, சரிங்களா, அவனுக்கு வருஷம் வருஷம் இந்தந்த டேட்ரா போட்டுடுறா தம்பி அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் எல்லாம்
ஆபீஸ்ல இருந்து நீ எக்ஸிட் போடுற ஸ்டேட்டஸ.
அப்போவாவது love பண்ணுறேன்னு நம்புறாங்களா இல்லையா பார்ப்போம்.
சொல்லுங்கம்மா, உங்க வீட்டுக்கார் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னவெல்லாம் சொன்னாரு, எப்படியெல்லாம் love பண்ணாரு, இப்போ எப்படியெல்லாம் பண்றாரு சொல்லுங்க.
அப்போல்லாம் எல்லா விஷயத்துக்கும் சர்ப்ரைஸ் ஆவார். அது சர்ப்ரைஸே இல்லைனாலும் அது எல்லா விஷயத்துக்கும் சர்ப்ரைஸ் ஆவார்.
ஓ
இப்போ வந்து நான் என்ன சர்ப்ரைஸ் பண்ணேன், இதானே எனக்கு முன்னாடியே தெரியுமே அப்படிங்குவாரு.
சார் போய் சொல்கிறாங்க. எனக்கு காலையில் கூட சொன்னேன், சாரியில் பார்த்துட்டு பா செம்ம அழகாக இருக்கப்பான்னு சொன்னேன் சார்.
ஆ
போய் சொல்கிறாங்க இல்லைன்ட்டு
சரி ஓகே, சாரியில பார்த்து அழகா இருக்கேன்னு சொன்னீங்க, பூ வாங்கி தரேன்னு சொன்னீங்களே வர வழியில, அது வாங்கி கொடுத்தீங்களா?
மறந்துட்டேன். ஃபோன் பண்ணிட்டாங்க அர்ஜென்ட்டாக வர சொல்லி மறந்துட்டேன். நீங்கள் தான் தேவை, நீங்கள் தான் ஞாபகப்படுத்தணும்,
அதெல்லாம் தெரியாது, தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லிட்டு அப்படியே கூட்டு வந்துட்டீங்களே இங்க.
நீங்கள் தான் அடமுச்சு வாங்கணும். யார் விட்டது? நீ தானே விட்ட, நான் கூட சொன்னேன் சார். ஆக்சுவலி வந்து அவங்க சர்ப்ரைஸ் சொல்கிறாங்களே சார், எத்தனை வாட்டி தான் சார் நானும் நடிக்கிறது?
ஆ
நடிக்க முடியல சார், முடியல சார் என்னால் 10 வருஷமா
நடிக்கணுங்க, அதாங்க love.
உண்மையா love பண்றது love இல்ல.
love பண்ணி கல்யாணம் பண்ணியாச்சு. அப்போல்லாம் வந்து இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா அதெல்லாம் சொல்லனா என்ன நினைக்கிறது? அப்ப அப்ப நடிச்சீங்கன்னு நினைக்கணும்ல நாங்க, அதுக்கு இப்ப நடிச்சுட்டு போயிடலாம்ல.
ஆ ஆ
நடிக்க முடியல சார். எபிசோடு இல்லை சார் அதுக்கு மேலே.
மொக்க விஷயத்துக்கெல்லாம் எதெல்லாம் முன்னாடி சர்ப்ரைஸ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்களேன்.
என் பர்த்டே வருதுன்னு நினச்சிக்கோங்க சார், எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் திறந்தோம்னு வச்சுக்கோங்க சார். ஆக்சுவலாக அதில் டைரி மில்க் இருக்கும். அதில் டைரி மில்க் இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க வந்து பா வாட்டர் பாட்டில் எத்தனை வர முடியுமா, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்வாங்க. திறந்த உடனே wow Dairy Milk tea love you வாத்தி அதெல்லாம் சொல்லணும் சார். சொல்லலைன்னா திட்டு வாங்குவாங்க. நடிக்க முடியல சார், நான் வெறுத்துட்டேன் சார், உங்களுக்கு முடியலம்மா.
கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு இல்லையா, அதெல்லாம் அவரு ஃபேக்காக தான் பண்றாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ
சார் அவர் சர்ப்ரைஸ்லாம் பண்ண மாட்டார் சார். அப்பயுமே என்னன்னா என்னன்னு பேசுவார். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோன் பண்ணுவார், என்ன பண்ணுற சாப்பிட்டியா கல்யாணத்துக்கு முன்னாடி? சாப்பிட்டேன்ப்பா அப்படி அப்படி சொல்லுவேன். அப்புறம் வேற என்னன்னு நான் கேட்பேன். சரி ஓகே பாய் அப்படி சொல்லிட்டு வச்சிருவார். இப்போ என்னன்னா ஹலோ சாப்பிட்டியா, ஓகே பாய்.
டைம் சேவ் பண்றாரு.
சாப்பிட்டியான்னு கேட்டதே ஒரு love தானே சார்.
சார் ஒரு சில டைம்ல அவரை சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன், எடுத்தோடனே கூப்பிடுவை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஃபார் எக்ஸாம்பிள் என் ஃப்ரெண்டு யாரை கால் பண்ணுறாங்கன்னு நினச்சி எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மச்சான் கூப்பிட்றேன் மச்சான் மீட்டிங்கில் இருக்கேன் மச்சான்னு சொல்லி கட் பண்ணிடலாம் சார். அதே ஒய்ஃப் கால் பண்ணுறாங்கன்னு நினச்சிங்களேன், அதை எப்படி இந்த டைம் மீட்டிங் வைப்பாங்க, நான் கால் பண்ணுறேன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்வாங்க. இல்லை நேற்று கால் பண்ணனே இந்த டைமில் மீட்டிங் இல்லையே.
மீட்டிங்லேயே இருந்தாலும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுவார் சார் அவரு.
சார் 2 செகண்ட் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசலாம் சார், பொண்டாட்டிக்கிட்ட அப்படி கிடையாது சார். 2 மணி நேரம் பேசலாம், மீட்டிங்கை முடிஞ்சிடும் சார். ஒரு வாரம் எக்ஸ்ட்ரீம் கோவத்தில் இருந்தான்னு வச்சுங்களேன், எனக்கெல்லாம் தெரியாது, இப்போ நீ வீட்டுக்கு வர எனக்கு தெரியாது, ஏய் மீட்டிங் என் வீட்டுக்கு வரலன்னு நினச்சேன் வீடு ரெண்டாயிடும், நீ வந்து தான் ஆகணும்னுவாங்க சார். சார் புருஷனாக இருக்க ரொம்ப கஷ்டம் சார், எங்கே நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ தெரியுமா பாடு பத்துவாங்க சார். முடியல சார், புரிஞ்சுக்கிங்க.
ஏமா வேலையை பார்க்கணுமா, வேலையை முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்கணுமா? உங்களை பார்க்கறதே ஒரு வேலையா வச்சிருந்தா வேலையை யார் பார்க்கறது?
அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் நான் எப்ப நீ எப்ப கூப்பிட்டாலும் உன் முன்னாடி வந்து நிப்பேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் உனக்கு நான் ஃபோன் பண்ணுவேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் உனக்கு வந்து அட்டென்ஷன் கொடுப்பேன் ஏன் சார் சொல்றாங்க?
மேரேஜுக்கு முன்னாடி நான் ரன்னர் பையாக இருந்தேன் சார். சார் வெளியில் சுற்றிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிற மாதிரி நான் வர முடியும். இப்போ நான் ஆஃபீஸில் உட்காந்துட்டேன், அவங்க கூப்பிடும்போது வர முடியாது சார். அது புரிஞ்சுக்க மாட்டேன். நீ என்ன love பண்ணுற மாதிரிலாம் இப்போ நீ பண்ணுறது இல்லைப்பா, நீ பண்ணுறது இல்லை, உன் மேலே என் மேலே உனக்கு லவ்வே இல்லைன்னுவா சார். இது
ஆபீஸ் டைம்ல ஒரு மனுஷன் எப்படிமா love பண்ண முடியும்? எனக்கு அதுவே புரியலையே.
நாங்க love பண்றோமே சார், நான் டீச்சரு.
உங்க டீச்சரு அங்க ஸ்கூல்ல போய் love பண்ணிட்டு இருந்தீங்கன்னா யார் பாடம் எடுக்கிறது?
எனக்கு லஞ்ச் டைம்ல நான் கால் பண்றேன், லஞ்ச் டைம்ல நான் கால் பண்றேன். ஒரு வார்த்தை சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு வச்சாதான் என்ன சார் அவருக்கு?
இப்போ நீங்கள் லைவாக இன்ட்ரோ பிரேக்கில் ஃபோன் பண்ணுறீங்க, அவர் இப்போ அட்டன் பண்ணுறாரு. என்ன நடக்குது நானே இப்போ பார்க்குறேன்.
இப்போவா சார் கால் பண்ணுவா சார்?
ஆமாம்மா ஆமாம். Ring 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 ring. அவர் எடுத்துட்டார் இப்போ.
ஹலோ படி, என்ன பண்ற படி?
ஏ வாத்தி கூப்பிட்றேன், வாத்தி கொஞ்சம் வேலையாக இருக்கு. ஆ கூப்பிட்றேன், கட் பண்ண. ஆனால் சும்மா தான் சார் இருப்பேன், சும்மா தான் இருப்பேன், வேலையாக இருப்பேன், சும்மா தான் இருப்பேன். இப்போ நான் சார் சார் இருங்க இருங்க சார், 1 செகண்ட்.
அப்ப எப்படி இருக்கும் சார் எனக்கு? அடுத்த செகண்டே திருப்பி கால் பண்ண எனக்கு கோவம் வந்துடும். அந்த மாதிரி கட் பண்ணா,
அதே கோவத்தோட திருப்பி கால் பண்ணுங்கப்பா.
நீங்கள் அழைக்கும் நபர் வேறொருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். எது எப்படி இருக்கும் சார்? முன்னெல்லாம் ரவுண்ட்ஸ் கூட்டு போவார் சார். நைட் எங்கேயாவது வந்து வெளியே போனோம்னா ரவுண்ட்ஸ் கூட்டு போவார் சார். இப்போல்லாம் ரவுண்ட்ஸ் கூட்டிட்டு போகிறதே இல்லை சார். சும்மா தான் அந்த ஏரியாலே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வருவோம். இப்போல்லாம் அந்த ரவுண்ட்ஸ் கூட்டு போகிறதே இல்லை. கேட்டால் ஒர்க் பிஸி.
அப்போ பெட்ரோல் 60 ரூபா சார், இப்போ 110 ரூபா சார். யோசிச்சு பாருங்க சார் விலைவாசி. அப்போ லவ் பண்ணிட்டு இருந்தபோது ஃபேமிலி கிடையாது, பாப்பா கிடையாது, இஎம்ஐ கிடையாது, ஜாலியாக சுற்றலாம் சார். இப்போ இஎம்ஐ இருக்குது சார், வாங்குற சம்பளம் ஃபுல்லாக இஎம்ஐக்கே போயிடுது. இது எங்கே சார் சுற்ற முடியும் சார்?
நான் இது வாங்கி தரணும் அது வாங்கி தரணும்னு கேட்கல.
ஓகே
என்ன ரவுண்ட்ஸ் மட்டும் கூட்டிட்டு போ. 5 நிமிஷத்துல என்ன சார் ஆயிட போகுது?
நான் சார் நடந்து போகலாம் சார், நடந்து போகலாமே.
அப்பதான் கால்ஸ் வரும் அவருக்கு.
ரவுண்ட்ஸ் ரவுண்ட்ஸ் தானே சார்.
நான் நடக்கிறதுக்கு ரெடி, நீங்க போங்க.
நடந்து போனாலும் ரவுண்ட்ஸ் தான், பைக்கில் போன.
நடக்கும் போது ஃபோன் பேச வேணாம்னு சொல்லுங்க சார். அப்ப.
ஆக்சுவலி கல்யாணம் பண்ண 3 நாள் எனக்கு தெரிஞ்சிச்சு, இவங்கள ராக்கெட் வந்து வாடகைக்கு வாங்கிக்கின்னு நீ நிலாவை போயிட்டு டென்ட்டு போட்டு ஃபயர் கேம்ப் போட்டு அவங்ககிட்ட 360 டேஸ் லீஃப் அடிச்சே சொல்கிறேன். இருந்தாலும் குறைதான் சொல்லுவாங்க தவிர பா செம்ம வாழ்க்கை நான் வாழ்ந்தேன்ப்பா வாயில வரவே வராது சார், நிஜமாலே வராது சார். நீங்கள் யாருன்னா நடக்காது இந்த விஷயம், நடந்தாலும் பொண்டாட்டினா குறை சொல்லதான் செய்யும். இது ஷூர், டேம் ஷூர்.